காலை முதலே காத்திருந்து ஆர்வமுடன் மதுபானங்களை வாங்கிச் சென்ற மது பிரியர்கள் மேலும் காலை 8 மணிக்கு மதுபான கடைகளை திறந்ததற்கு தமிழக அரசிற்கு நன்றி பாராட்டி வருகின்றனர். நாடு முழுவதும் கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் தமிழகத்தில் பல்வேறு புதிய கட்டுப்பாடுகளை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் இன்று முதல் காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை அரசு மதுபான கடைகள் செயல்படும் என்று நேரம் மாற்றி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் காலையிலேயே மதுப்பிரியர்கள் மதுபான கடைகளை நோக்கி படையெடுக்க துவங்கினர். கடைகளில் மதுபானங்களை வாங்கிய மதுப்பிரியர்கள் அங்கேயே ஓரத்தில் நின்று மது அருந்தி அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை காற்றில் பறக்கவிட்டனர். மேலும் மதுப்பிரியர்கள் இது குறித்து தெரிவிக்கும் பொழுது, இதுவரைக்கும் மதியம் 12 மணிக்கு மதுபான கடைகள் திறந்த நிலையில் எங்களுக்காக காலை 8 மணிக்கே மதுபான கடைகளை திறந்து உதவியதற்கு புதியதாக அமையவுள்ள அரசிற்கு நன்றிகளை தெரிவித்தார்கள். மேலும் மதியம் 2 மணிக்கு அடைக்கப்படும் என்ற அறிவிப்பை மாலை 6 மணி வரை நீட்டித்தால் பேருதவியாக இருக்கும் என்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள்.